வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறரின் அறியாமையை மன்னிப்பதும் தனது அறியாமையை அகற்றுவதும் அறிவுடைமை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றைய அறமாகும், நோன்பு ஆகும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும். பிறர் துன்பம் துடைத்தற்கை தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல விருப்பம் சினம் வஞ்சம் மதம் பால் கவர்ச்சி விளைவறியா கடும்பற்று என மாறும் உருகுலைந்த நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்பனறி ஈகை என்ற களங்கமிலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள பயிற்சி முறை பயின்று புகழ் இன்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாருங்க? பிறரின் அறியாமையை மன்னிப்பதும். நாம் பிறவி பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அவரவர்களுக்குள்ள ஆற்றல் அறிவு இருக்கு. அவரவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அறிவு தான் செயல்பட்டு கொண்டிருக்கு. சொல்லுவாங்க பெரியவங்க, நடையும் நட்பும் தயையும் பிறவி குணம் என்று. அப்போ நாம மற்றவர்கள் யாரையுமே நாம திருத்துவதற்காக இந்த பூமிக்கு நம்ம வரல. அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில சிரமங்கள் அனைத்துமே நம்முடைய ஜெனட்டிக்ல உள்ள பதிவு தான் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னா, நமக்கு சிரமம் கொடுக்கிறவங்களுக்கு கூட நாம அவங்கள மன்னிச்சு அவர்களுக்கு வாழ்த்து காப்பு கொடுக்கக்கூடிய அந்த இறையொத்த தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். அதை தாண்டி மற்றவர்கள் நமக்கு சிரமம் கொடுக்கும்போது அதற்காக நாம அவர்களோடு நம்ம ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி கொண்டு சண்டையிட்டு கொண்டே வாழும்போது அது நம்முடைய கலங்க பதிவுகளை அதிகமா அதிகமாக்கி கொண்டே நமக்கு மேலும் மேலும் துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த புரிதல் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம சூழல்ல வரக்கூடிய அத்தனை சிரமங்களுமே நம்முடைய ஜெனட்டிக்கினுடைய பதிவு தான். அந்த பதிவின் அடிப்படையில நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் நம்ம நம்ம பதிவை எடுக்க வந்த மகான்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தெய்வீக வாழ்க்கை.
இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழும்போது நாம மற்றவர்களுடைய அறியாமையை நினைத்து நாம வருத்தப்படாம அவர்களுக்குள்ள இருக்க ஆற்றல் அறிவு அதுதான், அவர்களுக்கும் அந்த தெய்வீக நிலை கிடைக்கணும் என்ற அந்த ஒரு வாழ்த்து காப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு வரும். சாமி என்ன சொல்றாங்க, தனது அறியாமையை அகற்றுவதும் அறிவுடைமை. ஒவ்வொருவருடைய பிறப்பு கிடைத்திருக்கிறது என்னன்னா வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பதிவுகளை, தேவையற்ற களங்கங்களை நீக்குவதற்காக தான் இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கு. அப்ப நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம இந்த மனித பிறப்புடைய நோக்கத்தை முன்னிறுத்தி நாம வாழும்போது நாம மகிழ்ச்சியாக வாழலாம். அந்த பேரானந்த நிலையை நாம அடைவதற்கான ஒரு பேரு நமக்கு கிடைக்கும். சாமி சொல்லுவாங்க, தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும். நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த ஒரு நான் யார் என்ற அந்த உணர்வோடு நம்ம வாழும்போது அது நமக்கு அந்த தெய்வீக நிலையை நாம எப்பவுமே அந்த அன்பும் கருணையோடு வாழ்வதற்கான ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு பெற முடியும். தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். நாம இந்த உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை செல்களும் உடல் செல்களும் வினை பயனால ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்கள், அது அவ்வப்போது நாம நம்முடைய உயிர்ச்சக்தியை சிரமப்படுத்தி மனதை குழப்பமாக்கி, மனதை பதசத்துல வச்சுட்டு அறிவை குழப்பமாக்கி அந்த ஒரு நிலையில வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை கொடுக்கும். அப்போ நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை இறையற்ற தன்மைக்கு நாம மாற்றிக்கொண்டு நாம வாழும்போது நம்முடைய கருமையும் தூய்மையாகும். அந்த மெய்யுணர்வு நிலையிலே இருந்து வாழவதுதான் ஒவ்வொரு தனி மனிதருடைய நாம பெற வேண்டிய பேரு. அந்த நிலையிலேயே நாம சாமி கொடுத்திருக்கக்கூடிய தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம் பெற்று முழுமை நிலை பெற வேண்டும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.